ஹாய் வணக்கம். நம்மளே இன்னைக்கு Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி, அண்ணே நம்மளால் மாடுகள் வாங்க முடியாது, ஸோ நீங்கள் வச்சுருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே டாப் கிளாஸாக இருக்குது, அதை மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வரணும், அதை மாதிரி நீங்கள் கண்ணுக தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்காகவே கிட்டத்தட்ட நல்ல நல்ல குவாலிட்டியில் சூப்பரான கன்றுகள் வந்து இறக்கியிருந்தோம். ஆனால் நம்ம வந்து கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விலை வந்துடுமோ அப்படின்னு சொல்லி வந்து பயப்படுறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா விலையோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 கண்ணோட வீடியோ இதில் போட்டிருக்கேன். இந்த 2 கண்ணை வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ மூலமாகவே ஏற்றி போச்சுது. 2 கன்று வந்து பார்த்திங்கன்னா 35,500 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து அவங்களுக்கு இறக்கி கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து வர்றதால பெரிய லாபகரம். மாட்டோட அந்த விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபுளான ரேட்டு தான் 35,500 ரூபாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா செக் போஸ்ட்டு காஸ்ட்டு, அதுமாதிரி டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு எல்லாம் சேர்த்து. இன்னொரு கண்டையும் பாருங்கள், இது வந்து கருப்பில் மறையில் நல்லா ஹைட்டு, கிட்டத்தட்ட கழுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளங்கள் வரும், தலையில் அழகான நெத்தி வெள்ளை, சின்ன கொம்பாக தான் வளரும், குணம் அட்டகாசமாக இருக்கும். அதுமாதிரி 4 காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா கருங்காம்புகளாக இருக்கும், ரோஸும் சேர்ந்து பட்டன் காம்பில் சூப்பரான கண்டு. சரியா, நல்ல உயர தரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வாலோட நீளம் நல்லா நீளமாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டுக்கு கண்டிப்பாக வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவாஜி ஹெச்எஃப் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா செவலை மர, கிட்டத்தட்ட செவலையும் வெள்ளையும் நல்லா ஈக்குவலாக குவாலிட்டியாக இருக்கும். இதுவும் கண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செந்தார இழந்துரும், நல்லா முட்டை மாதிரி இருக்கும். மாட்டை சொல்ல போனால் நல்லா கறி ஏற்றத்தில் நல்லா ரோஸ் காம்பில் தீவன முறைகளுக்கு தண்ணிகளுக்கு சூப்பர் கன்றுன்னு சொல்லலாம். நல்லா பக்கா குவாலிட்டியில் 2 கண்டுமே அழகாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி மாட்டில் கிடக்கக்கூடிய கயிறுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாகவே அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவோம். அது மாதிரி அழகாக போட்டு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கன்றுகளுக்கு மேலே சூப்பர் சூப்பர் டாப் குவாலிட்டியில், அதுவும் கொம்பு இல்லாத கன்றுகள், எல்லா கன்றுமே கொம்பு இல்லாத கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. எல்லா கன்றுமே ரீசனபிள் ப்ரைஸ். நீங்கள் பண்ண வைக்கிங்கனாலும் 10 கன்று கூடயும் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டி.